அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு மருத்துவ பதிவு தாங்க. மிகவும் சிறப்பான மருந்து, ரொம்ப எளிய மருந்து. மருந்துன்னு சொல்ல முடியாது, இது ஒரு உணவு தான். இதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாதுளம்பழம் வந்து தினமும் ஆண் பெண் ரெண்டு பேருமே, கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து ஆளுக்கு ஒரு பழம் சாப்பிட்லாம். அப்படி இல்லை ஒரு பழத்தை ரெண்டு பேர் பாதி பேர் சாப்பிடுங்க. ஆனால் தினமும் மாதுளம்பழம் சாப்பிட்ணும். மென்று தான் சாப்பிட்ணும், ஜூஸ் பண்ணிலாம் குடிக்கக்கூடாது. இது மாதிரி குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த கருத்தை நான் எப்படி சொல்கிறேன்னா, பதார்த்த குண விளக்கம்னு ஒரு புக்கு இருக்குது, கண்ணுசாமி பிள்ளை எழுதுனது. அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா அவர் மாதுளம்பழத்தை உடைய மருத்துவ குணத்தை சொல்லியிருப்பார். மாதுளம்பழம் சாப்பிட்டா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி அந்த புக்கில் இருக்குது. நீங்கள் வாங்கி அந்த புக்கை வாங்கி படித்து பாருங்கள். அதனால தான் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாதுளம்பழம் தொடர்ந்து சாப்பிட்ணும். சாப்பிட்டிங்கன்னா இயற்கையான முறையில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அப்புறம் சில பேருக்கு வந்து திருமணம் பண்ணிவிடுவாங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கு வேலை நிமித்தமாகவோ இல்லை மற்ற ஏதோ அவங்களுடைய சுய சிந்தனையினால் அவங்களே ஒரு முடிவு பண்ணுவாங்க. குழந்தைய வந்து 2 வருஷம் தள்ளி போட்டு நம்ம குழந்தைய பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி கணவன் மனைவி ரெண்டு பேருமே அந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க. அது மாதிரி ஒரு ஆழ்ந்த முடிவு எடுக்கும்பொழுது 2 வருஷத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு நினச்சா கூட பிறக்காது. அது ஏன் அது மாதிரி ஆகுதுன்னா, நம்ம கல்யாணம் ஆகிட்டாலே அடுத்தது குழந்தை பெற்றுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அது அப்புறமா பார்த்து தள்ளி போடலான்னு குழந்தை பிறக்கிறதும் தள்ளி போடக்கூடாது. நம்ம மனசில் ஒரு பதிவை ஏற்படுத்திட்டோன்னா அந்த பதிவை அப்பப்போ மாற்றிக்காது. நம்ம மாற்றிக்கினாலும் நம்ம உடம்புல இருக்க இந்த ஆழ்ந்த இந்த யோகம், இந்த உடம்புக்குள்ளேயே முமுசுக்கள்னு சொல்லுவாங்க. முமுசுக்கள்னால் நம்ம உடம்புல மனசு மூலியமாக நம்ம நினைவு மூலியமாக சிந்தனையை ஏற்படுத்திட்டா அதை நம்ம விட்டால் கூட அந்த சிந்தனை சக்தி உடம்புக்குள்ளே ஊறி போயிடும். அதை நீங்கள் வேணும்னும் போது கிடைக்காது. எப்போ நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனையை ஏற்படுத்திட்டீங்களோ அதுக்கப்புறம் நம்ம குழந்தை வேணும்னு சொல்லிட்டு 2 வருஷம் கழித்து 3 வருஷம் கழிச்சு நீங்கள் குழந்தை வேணும்னு நினச்சிங்கன்னா கூட அந்த குழந்தை பாக்கியம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அதனால் வந்து குழந்தை வேணான்னு தள்ளி போடக்கூடாது. 2 வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுக்கலாம், இப்போ தானே கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம ஜாலியாக சுற்றலாம், நல்லா சுற்றி கித்தி பார்த்துட்டு, இல்லை நமக்கு வெளிநாட்டுக்கு போன பிறகு அங்கே போய் செட்டில் ஆகிட்டு குழந்தை பெற்றுக்கலாம் இல்லை நான் மேற்கொண்டு படிச்சுட்டு இந்த படிப்போடு இன்னும் அதிகமாக கொஞ்சம் படிப்பெல்லாம் படிச்சுட்டு அப்புறம் குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்தி இந்த குழந்தை பெற்றுக்கிறத தள்ளி போடக்கூடாது. தள்ளி போட்டிங்கன்னா அப்புறம் குழந்தை பிறக்கிறதே ரொம்ப சிரமமாயிடும். குழந்தை பிறக்கிறதுன்ற இறைவனோட அருளால் தான் நடக்கும். அதை நாம பார்த்து கெடுத்துக்கூடாது. இது வந்து நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் பல பேர் இந்த குழந்தை இல்லாத உறவுகிட்டலாம் அவங்ககிட்ட நான் பேசுவேன், அவங்களோட ஹிஸ்ட்ரியை கேட்பேன். எதனால் அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் தள்ளி போட்டோங்க, இப்போ எங்களுக்கு பிறக்கவே இல்லைன்னாங்க. இப்போ அந்த அனுபவத்தை தான் நானும் சொல்கிறேன். நீங்களும் இதை கேட்குறவங்க குழந்தை வேணான்னு தள்ளி போடாதீங்க. இயற்கையான முறையில் நடக்கிறது எதையுமே தள்ளி போடக்கூடாது. இந்த பதிவை கேட்டு பயனடையுங்க. மாதுளம்பழம் தொடர்ந்து சாப்பிடுங்க. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.